உடனே சீமானுக்கு கோவம் வந்துருச்சு. நீ என்னடா செருப்பா இருக்கிறது, சீமா இருக்கிறது, சீமாரா இருக்கிறது, நாங்கெல்லாம் வந்து முஸ்லீம் தாய்மார்கள் கக்கூஸ் கழுவுறதுக்கு பஸ்ஸா இருப்போம். முதல் குறள் இந்த திமுக காரனுக்கு இந்த திருவள்ளுவர் கொடுத்திருப்பது செருப்படி குறள். இந்துனா வேசி மகன், நீ சோத்துக்கு உப்பு போட்டு திங்கிற ஆளா இருந்தா பதில் சொல்லியா? ஒருத்தன் கூட ஒரு ரூபா காசு வாங்காம வந்திருக்கிறான்டா. ஒரு ரூபா காசு வாங்காம வந்ததோடு மட்டுமல்ல, தன்னுடைய கையில இருந்து பையில இருந்து பணத்தை செலவு பண்ணி வந்திருக்கிறான். கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் எவனும் வரல. இனிமேல் யாராவது இங்க இது திமுக கோட்டை திக கோட்டைன்னு ஊருக்குள்ள எவனாவது பேசிட்டு தெரிஞ்சீங்கன்னு சொன்னா நாங்க எதுவும் செய்ய மாட்டோம். ரோட்ல இன்றைய தினம் தமிழ்நாட்டிலே பொய் சிறந்த பொய் பேசுகின்ற கட்சிக்கு ஏதாவது அவார்டு கொடுக்கணும்னு சொன்னா அது திமுகவுக்கு தான் முதல் அவார்டு கொடுக்க முடியும். இந்த பொய்யை புரட்டை திமுக பேசுகின்ற இந்து விரோதத்தை HinduMunnani பேரியக்கம் தோலுரித்து காட்டியிருக்கின்றது. இந்த சித்தாந்த யுத்தத்திலே HinduMunnani பேரியக்கம் இன்றைய தினம் வெற்றி கொடியை நாட்டியிருக்கின்றது. திமுகவினுடைய கோட்டை என்று எதை கருதுகிறார்களோ அதையெல்லாம் செங்கல் செங்கல்லாக இன்றைய தினம் HinduMunnani பெயர்த்தெடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஈரோடு மாவட்டம் கோட்டை, புளியம்பட்டி கோட்டை என்றெல்லாம் மார்தட்டினார்கள். இன்றைய தினம் HinduMunnani பேரியக்கம் சொல்லி இருக்கின்றது, இனிமேல் யாராவது இங்கே இது திமுக கோட்டை திக கோட்டைன்னு ஊருக்குள்ள எவனாவது பேசிட்டு தெரிஞ்சீங்கன்னு சொன்னா நாங்க எதுவும் செய்ய மாட்டோம். ரோட்ல போற நாய் உன்னை கடிச்சு வச்சிரும். சகோதரர்களே, இந்த மாநாடு நடக்க கூடாது என்று எத்தனை எத்தனை இடையூறுகள். இன்னைக்கு காலையில ஒரு பிளக்ஸ் பேனர் வச்சா தாங்கிக்க முடியல, ஓடி போய் பிளக்ஸ கழட்டு. திமுகவினுடைய தலைவர் சொல்லிட்டாரு, அங்க இங்க ஒருத்தர் இருக்காரு சிதம்பரம்னு, நம்ம மேல வழக்கு கொடுத்தது அவர்தான். ஒண்ணு நல்லா மனதில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அதிகாரிகளாக இருக்கலாம், ஆளுகின்ற கட்சியை சார்ந்தவர்களா இருக்கலாம். நீ ஒரு கட்சி வச்சிருக்கிற, தாராளமா உன்னுடைய கொள்கை மக்கள் போய்கிட்ட சொல்லு. உனக்கு தைரியமும் தில்லும் துணிச்சலும் இருக்கும் என்று சொன்னால் நீயும் ஒரு மாநாடு போடு, இதோட அதிகமா கூட்டம் சேர்த்து. இங்க HinduMunnani கூட்டம் சேர்த்து இருக்குது. இங்க HinduMunnani சேர்த்து இருக்க கூட்டிய கூட்டம் சாதாரணமான கூட்டம் அல்ல, லட்சியத்திற்காக வந்திருக்கின்ற கூட்டம். ஒருத்தன் கூட ஒரு ரூபா காசு வாங்காம வந்திருக்கிறான்டா. ஒரு ரூபா காசு வாங்காம வந்ததோடு மட்டுமல்ல, தன்னுடைய கையில இருந்து பையில இருந்து பணத்தை செலவு பண்ணி வந்திருக்கிறான். கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் எவனும் வரல. இந்த நாட்டை இந்து நாடன் அறிவிக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு வந்திருக்கிறான்டா. தைரியம் இருந்தா சவால் விடுது HinduMunnani. HinduMunnani கூட போட்டி போடன்னு விரும்புறீங்களா? வா போட்டிக்கு. நான் காலைல சொல்லிட்டு வந்தேன், HinduMunnani கூட போட்டி போடணும்னா தாராளமா வரட்டும், காவல்துறை விலகி நிக்கட்டும்.
அது திமுகவோ திகாவோ கம்யூனிஸ்டோ நக்சலைட்டோ முஸ்லீம் பயங்கரவாதியோ நேருக்கு நேராக சந்திப்பதற்கு இந்து முன்னணிக்காரனுக்கு தில்லும் தைரியம் இருக்குதுடா. காவல்துறை ஒதுங்கி நிற்கட்டும். சட்டத்தின்படி சட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம். ஆகவே சகோதரர்களே, இவர்கள் சொன்ன பொய்யும் புரட்டையும் Hindu Munnani முகமூடியை கிழித்து இவர்களை நாட்டு மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்தி கொண்டிருக்கின்றது. சித்தாந்த யுத்தத்திலே இவர் தோல்வியடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நமது மேலே புகார்கள், எஃப்ஐஆர்கள் வந்து கொண்டிருக்கின்றது, கைது நடவடிக்கையில் இருந்துட்டு இருக்குது. என்னெல்லாம் சித்தாந்த யுத்தத்துல தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. தமிழ் வேற ஹிந்து வேறன்னு சொன்னா நாம திருவள்ளுவர் தூக்கி வச்சோம். Hindu Munnani பேரியக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திடத்திலே கம்யூனிஸ்ட் இடத்திலே எவனெல்லாம் இந்து வேறு தமிழர் வேறு என்றெல்லாம் பேசுகின்றார்களோ அவர்களிடத்திலே கேள்வி எழுப்புகின்றது. சோத்துக்கு உப்பு போட்டு திங்கிறவனா இருந்தா பதில் சொல். ஆராசா சொன்னேல, இந்துனா வேசி மகன், நீ சோத்துக்கு உப்பு போட்டு திங்கிற ஆளா இருந்தா பதில் சொல்லியா? திருவள்ளுவர் நாத்திகன் கழுத்துல இருந்த சாமி படத்த ருத்ராட்சத்தை பூணுல நெத்தியில் இருந்த திருநீரை எல்லாத்தையும் அழிச்சிட்டான். திருவள்ளுவர் படத்தை கொண்டு வந்து காட்டுறான். முன்னாடி திருவள்ளுவருக்கு என்னடா இருந்தது? சென்னையில திருவள்ளுவருக்கு கோயில் கட்டி தினந்தோறும் பூஜை நடந்து கொண்டிருக்கின்றது. இப்ப இவன் சொல்றான் திருவள்ளுவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, அவர் தமிழர், அவ்வளவுதான், தமிழ் புலவர். திருவள்ளுவர் சொன்ன முதல் குறள் என்ன? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த இறைவனாலே தான் உலகமே உருவாகியிருக்கின்றது. முதல் குறளே இந்த திமுக காரனுக்கு இந்த திருவள்ளுவர் கொடுத்திருப்பது செருப்படி குறள். முதல் குறளே செருப்படி குறள். ஒரு இந்து தீவிர ஹிந்துவாக வாழ்ந்தவர் திருவள்ளுவர். அதனாலதான் இந்திரனை பற்றி பாடினா, இந்திரனை பற்றி தன்னுடைய குறளை சொன்னாரு, மகாலட்சுமியை பற்றி குறள சொன்னாரு, மகாதேவிகளை பற்றி குறள்ல சொல்லியிருக்கார். ஆகவே இவர்கள் பொய்யுரை உரைத்தார்கள். இந்து முன்னணிக்காரன் பார்த்தான், திருவள்ளுவரை காவியில் டிசைன் பண்ணா, பழையபடி நெத்தியில பட்டைய போட்டான், திமுகவினுடைய முகமூடி கிழிக்கப்பட்டு விட்டது. திருவள்ளுவர் நாத்திகர் என்று இவர்களால் நிரூபிக்க முடியுமானா முடியாது. கம்பர், கம்பர் எப்படி உலக ஃபேமஸ் ஆனார்? கம்பர் எழுதியது கம்ப ராமாயணம். அந்த கம்ப ராமாயணத்தை எழுதுவதற்கு முன்பாக பல்வேறு நூல்களை கம்பராமாயணத்தை படித்தார். அதில் முக்கியமானது வால்மீகி ராமாயணம். அந்த வால்மீகி ராமாயணத்தை முழுவதுமாக படித்துவிட்டு கம்பன் என்ன சொன்னார்னா, பாற்கடலை குடிச்சிட்டு ஒரு பூனை நான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டேன்னு சொன்னா அது எவ்வளோ கேவலமான விஷயமோ, அது மாதிரி நான் இந்த வால்மீகி ராமாயணத்தை படிச்சுட்டு நான் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னால் அது அழகாக இருக்காது. ஆகவே இந்த கம்பர் அந்த கம்பராமாயணத்தை எந்த மொழியில படிச்சார்? சமஸ்கிருத மொழியில படிச்சார். சமஸ்கிருத மொழி தெரிந்திருந்தது. கம்பராமாயணத்தை சமஸ்கிருத மொழியிலே படித்து தமிழிலே மொழிபெயர்த்தார். அந்த கம்பராமாயணத்தை எழுதியதால் தான் இன்றைய தினம் கம்பர் உலகம் முழுவதும் அறியப்பட்டிருக்கின்றார். அவர் தீவிர ராம பக்தராக கம்பர் இருந்தார். ஔவையார் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன், கோலம் செய் தொங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாய். யாரிடத்துல கேட்டார்? விநாயக பெருமானிடத்துல கேட்டார். ஔவையாரை பத்தி சொல்ல நிறைய சொல்லிட்ட போல. தீவிரமான ஹிந்து ஔவையார், தமிழுக்கு தொண்டு செய்வார். ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை பாடினார், பாசுரங்களை பாடினார், கண்ணனை நினைத்தார், கண்ணனோடையே ஐக்கியமானார். சகோதரர்களே, நாம் கேட்கின்ற கேள்வி, நாம் சொல்கின்ற விஷயம், தமிழுக்காக வாழ்ந்தவர்கள், தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர்கள், தமிழை உலகறிய செய்தவர்கள், இவர்கள் அனைவருமே தீவிர ஹிந்துவாக வாழ்ந்திருக்கிறார்கள், தீவிர கடவுள் பற்றாளர்களாக இருந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் வைத்து மோசடி செய்து இவர்களை எல்லாம் நாத்திகவாதியாக காட்டி இந்து வேறு, இந்து மதம் வேறு, தமிழன் வேறு என்ற ஒரு பொய்யை திமுக காரன் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறான். Hindu Munnani மீண்டும் கேட்கின்றது, உனக்கு தைரியமும் துணிச்சலும் தில்லும் திராணியும் இருந்ததுன்னா Hindu Munnani கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த தொகுதியினுடைய எம்பி இந்துவை பார்த்து வேசி மகன்றான். கேள்வி கேட்ட வழக்கு. நம்முடைய சனாதன இந்து தர்மத்தை என்ன சொல்ற? எய்ட்ஸை போன்றது சனாதன இந்து தர்மம். முஸ்லீம்கள் ஒற்றுமையா ஓட்டு போடுறாங்க, அதனால முஸ்லீம்கள் காலில் போய் கழுவி தண்ணி குடிக்கிறோம். கிறிஸ்தவர்கள் ஒட்டுமொத்தமா ஓட்டு போடுறான். இன்னைக்கு பெரிய போட்டி நடக்குது அதிமுக திமுகக்கும். அதிமுக என்ன சொல்றான்? நாங்கெல்லாம் முஸ்லீம்களுடைய வீடு கூட்டக்கூடிய சீமாராக இருப்போம். திமுக என்ன சொல்றாரு? நீ என்னடா சீமாரா இருக்குது, நாங்கெல்லாம் முஸ்லீம்கள் காலுக்கு போடக்கூடிய செருப்பா இருப்போம்டா. உடனே சீமானுக்கு வந்துருச்சு, நீ என்னடா செருப்பா இருக்கிறது, சீமா இருக்கிறது, சீமாரா இருக்கிறது, நாங்கெல்லாம் வந்து முஸ்லீம் தாய்மார்கள் கக்கூஸ்கள் இருக்கு பஸ்ஸா இருப்போம். இன்னைக்கு எப்படி போட்டி பாருங்க. காரணம், ஒட்டு மொத்தமா ஓட்டு போடுறான். சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் இந்துக்களும் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட வேண்டும். இந்த ஆ ராசாவுக்கு டெபாசிட் போகும். இந்த ஆ ராசா இந்த தொகுதியிலே தோற்று ஒரு மிகப்பெரிய ஹிந்து எழுச்சி, மிகப்பெரிய ஹிந்து ஓட்டு வங்கி இந்து முன்னணியின் தலைமையிலே தமிழகத்திலே உருவாகி இருக்கிறது என்பதை நாம் காட்ட வேண்டும். எப்படி 1981 வை பாலச்சந்தர் இந்து முன்னணியின் வேட்பாளராக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜெயித்து இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கி உருவாகியிருக்கின்றதோ, அதை போன்ற ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்கி காட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.